சரோஜா தேவியை பொறுத்தளவுல அவங்களுடைய திரைத்துறையில சந்திச்ச சிக்கல்கள், பிரச்சனைகள் பத்தி ஏதாவது தெரியுமா?
இதை இருந்திருக்கலாம். அதான் நான் சொன்னேன், இந்த படகோட்டி படமும் புதிய பறவை படம் வரும்போது எம்ஜிஆர் கொஞ்சம் அவங்க மேலே கொஞ்சம் வருத்தம் இருந்தது. அதனால தவிர்க்க முடியாத நடிகையா போயிட்டாங்க. எம்ஜிஆர் தயாரித்த அவருடைய சொந்த படம் நான் ஆணையிட்டால், அது அதில் வந்து எங்க வீட்டு பிள்ளையில வந்து டம்மி ரோல் தான் அவங்களுக்கு. அதில் அந்த படம் சூப்பர் ஹிட் ஆனோன்னு நான் ஆணையிட்டால வந்து அவங்களுக்கு பெரிய ரோல் கொடுத்தாங்க. பட் இருந்தாலும் கேஆர் விஜயா அப்போ உள்ளே வந்துட்டாங்க. கேஆர் விஜயாவுக்கு கிடைச்ச இது இந்த அம்மாவுக்கு கிடைக்கல. கொஞ்சம் கேஆர் விஜயாலாம் வந்ததுக்கு அப்புறம். ஆனால் எம்ஜிஆர் கேஆர் விஜயாவை போட்டு தாளம்பூன்னு ஒரு படம் எடுத்தார்.
எடுக்கல.
எடுபடல. அப்புறம் மறுபடியும் சரோஜாதேவி கிட்ட வந்துட்டார்.
சரி.
ஜெயலலிதா வந்ததுக்கு பிறகுதான் கம்ப்ளீட்டா அது ஜெயலலிதாவோட வீழ்ச்சி. லதா வந்தவொடனே ஜெயலலிதா விழுந்தாங்க, மஞ்சுளா லதா வந்தவொடனே.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நடிகை வரும்போது சீனியரா இருக்கிறவங்க அவுட் ஆவாரு.
அது அதாவது இந்திராணி மாற மாட்டா, இந்திரன் தான் மாறுவான்வாங்க. ஆனால் இங்கே வந்து இந்திரன் இருந்துகிட்டு இருந்தா இந்திராணிகள் தான் மாறிக்கிட்டே இருந்தாங்க.
ஓ ஓ.
ரெண்டு பேரும் அதை மாற்றிக்கிட்டே வந்தாங்க.
ஆ, ஆ.
அதுக்கு ஹீரோயினை மாற்றிக்கிட்டு தான் தப்பிச்சாங்க.
ஆ, ஆ.